சூப்பரான இந்த பாசானம் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வருதுன்னா நம்ம மணிமுத்தாறு தண்ணிலேருந்து வருது. இந்த லொக்கேஷன் இடம் எங்கே இருக்குன்னு எல்லாத்தையும் டீட்டெயிலாக பாருங்கள். இந்த கிணறுலாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே 19,60,000 ரூபா தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, 30 அடி ஆழமாக இருக்குது. 25 அடி பாதைங்க. 25 அடி பாதை ஃபுல்லுமே நம்ம இடம் தான். நிறைய பேர் லோ பட்ஜெட்டில் இடம் பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு 12-13 லட்ச ரூபா இருந்தாலே போதும், 80 சென்ட் இடம் வாங்கிடலாம். அந்த ஆற்று ஓரம் பக்கத்துலே. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லும் நெல் விளையும் பூமி, இயற்கை எழில் கொஞ்சும் இடம். நம்ம எங்கே நம்ம லொக்கேஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாவட்டம் வரோம். திருநெல்வேலி மாவட்டம், திருநெல்வேலி 36 கிலோமீட்டர் ஹைவே, கன்னியாகுமரி டு காஷ்மீர் ஹைவேலேருந்து ஒரு துல்லியமாக 4 கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடத்துக்கு வந்துடலாம். ஃபுல் டீட்டெயிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மூன்றடைப்பு நம்ம நாங்குநேரி டோல்கேட்டுக்கு முன்ன கட்டியே வந்துடும். மூன்றடைப்புலேருந்து கரெக்டாக ஹைவேலேருந்து 4 கிலோமீட்டர் கணக்கு வச்சுக்கிட்டுங்க. சூப்பராக கவர்மெண்ட் பாத வசதியோட ஒரு செழிப்பான இடம். இந்த இடத்த ஒட்டுனாப்புல தான் நம்ம இடம். இங்கே ஓடி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லுமே நம்ம இடம் தான். 80 சென்ட்லேருந்து 80 சென்டில் 2 பிளாட் இருக்குது, பிரித்து பிரித்து இருக்குது. ஒரு ஏக்கர்னாலும் எடுத்துக்கலாம். ஜம்முன்னு 20 பாதை, பக்கத்தில் வாழலாம் பண்றீங்க. இந்த சைடு நெல் விளையும் இடம், ஃபுல்லும் செழிப்பான இடம் தான். இந்த தண்ணி பார்த்தீங்கன்னா மணிமுத்தாறுல இருந்து வருது. பார்த்துருங்க இந்த வாய்க்கால் இந்த சைடு பூரா பிரித்து பிரித்து விடுவாங்க. நம்ம இடத்த சுற்றி ஃபுல்லும் போர் எல்லாம் போட்டாலும் தண்ணி இருக்கும். ஒரு சின்ன தோட்டமாக நாகர்கோவில் சைடு, நாகர்கோவிலேருந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு 65 கிலோமீட்டர் அந்த மாதிரி விடுது. திருநெல்வேலிருந்து ஒரு 35 கிலோமீட்டர், 30 டு 35 கிலோமீட்டருக்குள்ளே வரும். அந்த மாதிரி தண்ணி எப்பவும் இப்படி போய்கிட்டே இருக்காது. 6 மாதம் ஃபுல்லும் போகும். 6 மாதம் போய்கிட்டே இருக்கும் தண்ணி. பெரும்பாலும் சீசனை பொறுத்து குறைஞ்சது 6 மாதம் போகும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதாங்க இடம். ஒரு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 16,000 ரூபா விழுது. ஒரு சென்ட்டுக்கு 16,000 ரூபா, ஏக்கர் 16 லட்ச ரூபா. நேரில் வாங்க, கம்மி பண்ணியும் பேசிக்கலாம். எப்படின்னா அந்த ரோட்லேருந்து இந்த ரோடு இருக்குது, அங்கோடி ரெண்டு சைடும் பாதை இருக்குது. இங்கோடியும் வரலாம், அந்த சைடும் வரலாம், சுற்றி சுற்றி பாதை தான் உங்களுக்கு. இந்த கிணறுலாம் பார்த்தீங்கன்னா மொத்தமே 19,60,000 ரூபா தாங்க. எப்படி இருக்கு பாருங்க, 30 அடி ஆழமாக இருக்குது. நீங்கள் ஒரு சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா போதும். கரண்ட் சர்வீஸ் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா, நல்லா சோலார் வச்சு ரெடி பண்ணாலும் சரி, ஜம்முன்னு ரெடி பண்ணிட்டீங்கன்னா 1 ஏக்கர் 23 சென்ட் வந்துடும். அந்த கிணறு வந்துடும். ஃப்ரண்டேஜ் மட்டும் பாருங்க, ரோடு ஃப்ரண்டேஜ் மட்டும் ஒரு 25 அடி பாதை. பாதை பார்த்தீங்கன்னா அவங்க அப்படி வாங்க வர வந்துடும். 25 அடி பாதை ஜம்முன்னு 230 அடி ஃப்ரண்டேஜ் வந்துடும். ஒரு சூப்பரான செம்மண், பியூர் செம்மண். இலைச்செல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி தங்கம் மாதிரி இருக்கும். நல்ல செம்மண். ஒரு நெல்லி மரம், மாமரம், தென்னை மரம், பக்கத்தில் ஃபுல்லு வாழை, அந்த சைடு ஃபுல்லு நெல் நட்டுருக்காங்க. மணிமுத்தாறு தண்ணி, இதுக்கு மேலே என்ன வேணும்? இந்த வாரம் மட்டும் பார்த்தீங்கன்னாலே இந்த சைட்டு மட்டும் 4 பத்திரம், 4 பத்திரம் எடுத்திருக்காங்க. இடத்த பாருங்கிறது சூம் பண்ணி காமி வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவ்வளோ இடம் முடிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்களும் இடத்த வந்து பாருங்கள். எடுக்கீங்க எடுக்கலை, இடம் வந்து முதல்ல வந்து நீங்கள் எடுக்கல, ரெண்டாவது வந்து நீங்கள் நிறைய இடத்த இப்போ ஏன்ட்ட பார்க்க மாதிரி நிறைய பேர்கிட்ட பாருங்கள். ஒவ்வொரு இடமா போகும்போது தான் உங்களுக்கு நிலவரம் தெரியும். இடத்தோட நிலவரங்கள், ரேட்டு எல்லாம் வித்தியாசம் தெரியும். சின்ன இடங்கள் கிடைக்கிறது கஷ்டம். அதுவும் லீகல் சுத்தம், தனிப்பட்ட டாக்குமெண்ட்டு எல்லாமே இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பெர்ஃபெக்டாக இருக்குது.